அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போறோம். அதாவது Vivasayam பண்ணக்கூடிய அனைத்து தோழர்களுமே கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்க, எல்லா விவசாயிகளுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு Vivasayam பண்ணுறதுக்கு அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் பெறதான். அதாவது பார்த்தீங்கன்னா ரேட்டு விற்கிறது விற்காதது அதெல்லாம் செகண்டரி, நம்ம எவ்வளவு அதிக மகசூல் பெறோம் அதில் தான் பொறுத்து பார்த்தீங்கன்னா நம்ம Vivasayam பண்ணுறதே இருக்குது. அந்த அதிக விளைச்சல் பெறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன விவசாயத்தில் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் நம்ம அதிக விளைச்சல் பெறலாம், இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விதை தேர்வு கண்டிப்பாக அவசியம் பண்ணிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உழவு செய்தல், அடுத்து பார்த்தீங்கன்னா உரம் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிருக்கு முக்கியமான பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி தாங்க. அந்த வேர் வளர்ச்சி எப்படி இருக்கு அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் பெறதும் தாவரத்தோட ஆரோக்கியமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேர் வளர்ச்சி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும் அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு மகசூல் அதிகமாக வரும். அந்த வேர் வளர்ச்சி இல்லாத வயலில் தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மகசூலும் கம்மியாகிறதுக்கு காரணமாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நஷ்டம் அடைகிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா தாவரத்தோட வேர் வளர்ச்சி தான். அந்த வேர் வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் பயிரானது அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு பூ எடுக்கிற, அதாவது பூ பயிருக்கான பூ அதிகமாக எடுக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். காய்கள் வர பயிராக இருந்தால் காய்கள் அதிகமாக எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி ரொம்ப அவசியமுங்க. அந்த வேர் வளர்ச்சி அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், இந்த வேர் வளர்ச்சியில் என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதாவது வேருக்கு என்னென்ன ப்ராப்ளம் வரும், இதெல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிரப்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கரையான்ஸு, இதுதான் பார்த்தீங்கன்னா தண்டில் அடிக்கக்கூடிய பூச்சி அந்த இதுலையும் சொல்லலாம். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு முக்கியமான மருந்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா அதிக அளவு விவசாயிகள் யூஸ் பண்ணக்கூடிய chlorpyrifos fifty percentage E C format. இல்லை பார்த்தீங்கன்னா twenty five twenty format use பண்ணுவாங்க, அது அந்த அளவுக்கு யூஸ் பண்ணோம்னா எல்லாம் ஃபிஃப்டி ஃபார்மேட் யூஸ் பண்ணுங்க, ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குளோரிஃபைர்பாஸும் அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம லாம்டா சைக்ளோத்ரின், அதாவது கராத்தே, ஜிஞ்சண்டா கம்பெனியில் வரக்கூடிய கராத்தே, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காம்பினேஷன் சேர்த்து பயிருக்கு வந்து ட்ரெஞ்சிங் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த கிரப்ஸ், அதாவது பயிரை தாக்கக்கூடிய வேரை தாக்கக்கூடிய புழு, அடுத்து பார்த்தீங்கன்னா கரையானு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த குளோரிஃபைட் பாஸ் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ரெண்டு லிட்டரும், கராத்தே பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ரெண்டு லிட்டரும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பார்த்தீங்கன்னா பூச்சி கரையானெல்லாம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்து வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வே அதாவது தண்டு ஸ்டெம்மை சுற்றி பார்த்தீங்கன்னா அழுகல் ஏறும், அது டேமிங் ஆஃப். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு அழுகல் பிரச்சனை ஏற்படும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டு காம்பினேஷன் பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலியட்டும் ரோகோவும், அதாவது பார்த்தீங்கன்னா பேர் கமெண்ட்ல வரக்கூடிய அலியட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரோகோ வைஸ்டைல் கமெண்ட்ல வரக்கூடிய ரோகோ, இது ரெண்டுமே சேர்த்து கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்டு அழுகல் அந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பயிரை காப்பாற்றிக்கலாம். அதாவது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா தண்டு அழுகல் நோய் வரும். அதாவது காய்கறி பயிர்களும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கிராப்பும் சரி, எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டழுகல் நோய் வரும். அந்த தண்டழுகல் நோயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாம் எவ்வளோ அளவு எல்லாமே நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நம்ம தனி வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ மறக்காம போய் பாருங்க. ரெண்டாவது காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிஎஸ்எஃப் கம்பெனியில் வரக்கூடிய ஜெலோராவும் அது கூட பார்த்தீங்கன்னா சிஓசியும் ரெண்டும் சேர்த்து கொடுக்குறனால அந்த வேட்டல் அதாவது நர்சரியிலலாம் பார்த்தீங்கன்னா டேமிங் ஆஃப்லாம் அதிகமாக வரும். இந்த மருந்தை கொடுக்குறாங்களா பார்த்தீங்கன்னா உங்கள் நர்சரியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த டேமிங் ஆஃபை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடவு பண்ண பதினஞ்சு நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா டேமிங் ஆஃப் அதிகமாக வரும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த காம்பினேஷன் நீங்கள் க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது காம்பினேஷன் ரொம்ப முக்கியமான காம்பினேஷனுங்க. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பேயர் கம்பெனியில் வந்தக்கூடிய எவர்கோல். இந்த மருந்து பார்த்தீங்கன்னா நாற்றலுகளுக்கு வந்து ரிசல்ட் வைஸ் ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாகவே இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் எவ்வளோ யூஸ் பண்ணும் பார்த்தீங்கன்னா சிஓசி, அதாவது பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு, இந்த ரெண்டு மருந்தும் சேர்ந்து யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா நாற்றலுகள் நோய் நல்லாவே கண்ட்ரோல் வரும். இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து தான் இருக்குது, எவர்கோல் தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரப்ஸை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்றல்கள் இதை பற்றி பார்த்தோம், அதாவது தண்டல்கள் அந்த இதை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது விவசாயிகளுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும், கண்டே பிடிக்க முடியாத ஒரு பிரச்சனை. அதாவது பார்த்தீங்கன்னா தண்டல்கள் வந்து மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும், அதாவது தண்டில சுற்றி இருக்கும், வெள்ளையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். அது மாதிரி கிரப்ஸை மண்ணை நோண்டி பார்த்தா அதில் கீழே பார்த்தீங்கன்னா கிரப்ஸ் இருக்கும், நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இன்னொன்று முக்கியமானது கண்டுபிடிக்க முடியாது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெமோட்டோஸ் தான். அந்த நெமோட்டோஸு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஏக்கர் நடவு நட்டுருக்கீங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் நாற்று பன்னெண்டாயிரம் நாற்றுக்கு நட்டுருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் நாற்று பார்த்தீங்கன்னா செடி ரொம்ப டல்லாகவே இருக்கும். மிச்சப்படிய செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் நல்லா இருக்கும், பார்க்க கொஞ்சம் ஆக்டிவாக தெரியும். அந்த ஒரு ஆயிரம் நாற்று மட்டும் பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப டல்லாகவே இருக்கும். அந்த நாற்றை வந்து பிடுங்கி பார்த்தீங்கன்னா அந்த செடியை நீங்கள் பிடுங்கி பார்த்தீங்கன்னா அதில் வேரோட்டம் எப்படி இருக்குது, அதாவது வேரில் பார்த்தீங்கன்னா தடிமம் தடிமமாக இருக்கா, அதான் பாருங்க, இதில் பார்த்தா தெரியும். அதாவது ஆணி வேர் நேராக போகுது. சல்லி வேர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டு முட்டு வந்த மாதிரி அம்ம நோய் வந்த மாதிரி வேர்லெல்லாம் இதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நெமோட்டோஸ் ப்ராப்ளம். இந்த நெமோட்டோஸ் ப்ராப்ளம் அதனால தான் இப்போ வந்து விவசாயிகளால் கண்டுபிடிக்க முடியலை, அந்த Vivasayam வந்து நஷ்டமாகறதுக்கு முக்கிய பிரச்சனையாகவும் இருக்குது. அந்த நெமோட்டோஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து முக்கியமான மருந்துகளை பற்றி சொல்ல போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேப்ப புண்ணாக்கு அதிக அளவில் உங்கள் வயலில் கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை நெமோட்டோஸ் ப்ராப்ளம் வராதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உழவு செய்தல், இந்த மே மாதம் உழவு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நெமோட்டோஸ் கண்ட்ரோலுக்கு நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நெமோட்டோஸ் வராமல் தடுக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் வச்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்து கண்டிப்பாக ஒரு மூணு மாதம் கேப் இருக்கணுங்க. தொடர்ந்து ரொட்டேஷனாக அதுலேயே வந்து நீங்கள் Vivasayam பண்ணுனா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெமோட்டோஸ் ப்ராப்ளம் வரும். நீங்கள் ஸ்டார்டிங்கே நெமோட்டோஸுக்கு மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் Vivasayam பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மருந்து மூலம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, அதாவது நான் நான் நடவுல நட்டுட்டேன்பா, எனக்கு மருந்து மூலம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேர் கம்பெனியில் வரக்கூடிய வேளம்பரை வாங்கி யூஸ் பண்ணுங்க. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திரா கம்பெனியில் வரக்கூடிய நெமாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த நெமாக்ஸ் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மூணு லிட்டர் அளவில் யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் நான் ஒரு பயிர் பண்ணி எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் இந்த நூற்புழை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பர்மனெண்ட்டாக நான் கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பட்டம் நெல் விளைச்சல் நடவு பண்ணுங்க. அதான் நீங்கள் நெல் வந்து ஒரு போகம் நடவு பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக தண்ணியில் மூடுறனால அந்த நெமோட்ஸ் எல்லாமே நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் பண்ணதுக்கப்புறம் நெல் நடவு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பய வேர்களை தாக்கக்கூடிய ஃபங்கஸும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கிரப்ஸும் சரி, நூற்புழும் சரி, இதை எல்லாத்தையும் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு போகம் உங்கள் வயலில் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நெல் நடவு பண்ணணும். இது பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்கள் வயலில் கண்டிப்பாக இந்த மூணு பிரச்சனையுமே பர்மனெண்ட்டாக கண்ட்ரோல் பண்ணிடலாமுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து வேர் வளர்ச்சி இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக்கு கொடுங்க. அதாவது ரொம்ப அவசியம் பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சிக்கு ஹியூமிக் தாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ஹியூமிக் இருக்குது, நார்மல் ஹியூமிக் இருக்குது. இந்த பொட்டாசியம் ஹியூமிக் கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து ஒரு கிலோ அளவில் கொடுங்க. இந்த நார்மல் ஹியூமிக் கொடுத்தீங்கன்னா ஏக்கருக்கு பத்து லிட்டர் அளவில் கொடுங்க. வேர் வளர்ச்சி வந்து அதிகமாக போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேர் வளர்ச்சி வந்தாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பூ வரும், காய் வரும், எல்லாமே வந்து நல்லபடியாக அமையும். நீங்கள் இந்த கிரப்ஸுக்கு இதெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக ஹியூமிக் கொடுங்க. உங்களுக்கு ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேர்ப்பு, அதாவது வேர் வளர்ச்சிக்கு, நெமட்டோஸுக்கு, பூஞ்சானுக்கு, கிரப்ஸுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நல்ல மருந்தாக தெரிஞ்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பற்றி யா எனக்கு தெரியாது, இப்போதான் இந்த வீடியோ புதுசாக பார்த்துருக்கேன்னா மறக்காம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான போகிற என் வீடியோவுக்கு மறக்காம நீங்கள் கீழே தம்ஸ் அப் ஒன்று போட்டு விட்ருங்க. இன்னும் உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. இதே மாதிரி இன்னும் Agriculture சம்மந்தமாக விவசாயம்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம T N Vivasayam YouTube சேனலை பாருங்கள்.